ஆனா யூடியூப்ல வந்து நாம் தமிழர் ஆதரவாளர்கள் என்ற பெயரில் தெலுங்கர்களை பல விதமான விமர்சனங்களை வைக்கிறாங்கன்றது ஓரளவுக்கு அதை ஏத்துக்கக்கூடிய விஷயமா தானே இருக்கு.
எங்க நம்ம என்ன நம்ம விமர்சிக்கிறோம்? நம்ம என்ன தெலுங்கர்களை வந்து இங்க வாழவே கூடாதுன்னு சொல்றோமா? இல்ல ஏதாவது நம்ம அவர்கள் மீது ஒரு கர்நாடகா காவிரி கலவரங்கள்ல எல்லாம் நம்மளை வந்து அம்மனப்படுத்தி நிர்வாணப்படுத்தி அடிச்சு துரத்துன மாதிரி நாம இங்க ஏதாவது சம்பவங்கள் செய்தோமா? ஆந்திரா காட்டுல பிழைப்புக்காக மரவட்ட போன ஒரு 20 கோடி தொழிலாளர்களை குருவி சொல்ற மாதிரி சுட்ட மாதிரி நாம யாரையாவது ஒருத்தர் பிடிச்சி சுட்டோமா? ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மேடை பேச்சுல பேசும்பொழுது அது சொன்னது. அப்படியே பார்த்தாலும் அது வந்தேரிங்கிறது வந்தேரி தானே. தமிழர்கள் பிற மாநிலத்துக்கு குடியேற போனா அந்த மாநிலத்துக்கு தமிழ வந்தேரி தானே.
இல்ல அது ஒரு வார்த்தை பயன்படுத்துறதுக்கு ஒண்ணு வார்த்தை இருக்கு.
என்ன இது ஒரு அப்படி ஒண்ணும்
குடிபெயர்ந்தவங்கன்னு சொல்றதுக்கும் வந்தேரின்னு இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம்.
ஒரு வார்த்தை உங்களை இவ்வளவு காயப்படுத்துதுன்னா, வரலாறு நெடுகிலும் 700-800 ஆண்டுகளா நாங்க அடிமைப்பட்ட ஒரு தேசிய இனத்தின் மக்களாகி எங்களுக்கு எவ்வளவு வலிக்கும். இன்னைக்கு நீங்க பாருங்க, திமுக முதன்மை அதிகார பொறுப்புல இருக்கிறதுலாம் யார்? இன்னைக்கு முதல்வனுடைய வலதுகரமா இருக்கக்கூடிய ஒரு சேகர் பாபு, அவர் யார்? அவருடைய தாய்மொழி என்ன? அவருடைய பூர்வீகம் என்ன? KN Nehru யார்? KKSSR யார்? ஏவா வேலு யார்? இவங்கெல்லாம் யார்? இவர்கள்லாம் என்ன பின்னணி? இன்னைக்கு இவங்கெல்லாம் பிரதானமான இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாமே தாய்மொழி என்ன? அவங்க எல்லாம் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அமைச்சர் பெருமக்கள்.
இல்ல இதைதான் அவங்க குறிப்பிட்டு போராட்டத்துக்கு சொல்றாங்களே, இதை ஏன் ஆராய்ச்சி பண்றாங்க நாம் தமிழர்னு கேக்குறாங்க.
இது இது பண்ணுவோம், பண்ணாம என்ன பண்ண முடியும்?
நீங்க வந்து யார் தமிழர்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அமைச்சரவையில தமிழ்நாடு முதல்வர் எல்லாம் நீங்க சந்தேகப்படும் போது உங்க வீட்டுல நீங்க ஏன் சந்தேகப்படலன்னு சீமான நோக்கி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. உங்க மனைவியே தெலுங்கர் தான்.
இத மாதிரிலாம் நாங்க கேள்வி வைக்கும் போது எங்களை நோக்கி சாதி வெறியர்கள்னு இவங்க ஒரு முத்திரை குத்துறான்ல, நீ இப்ப எந்த லேப்ல டெஸ்ட் எடுத்துட்டு வந்தா உனக்கு தான் அந்த அங்கீகாரம் இருக்கா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தியாலாம் எங்களை கேட்கறல்ல, இப்ப நீ எந்த லேப்ல போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து வந்து அன்னி கயல்விழியை வந்து நீ தமிழர் இல்லைன்னு சொன்ன. இல்ல இப்ப இதை வந்து நாங்க அந்த தேர்தல் சமயத்துல எங்க சின்ன பறி போன போதே நாங்க சொல்லும் போதே என்ன சொன்னாங்க எல்லாரும், இது என்ன நீங்க சும்மா எதுக்கு எடுத்தாலும் நீங்க தெலுங்குகளை சொல்றீங்க, இது வந்து ஒரு பெருமொழியாளர்கள் சூழ்ச்சி எல்லாம் நாங்க சொன்னும் போது நீங்க நம்பல. ஆனா நீங்க அந்த 2 பேர் தான் நீங்க வந்து நிக்கிறாங்க. 17 லட்சம் வாக்குகளை அந்த சின்னத்தை வச்சு நாங்க பெற்றிருந்த போது அதை வந்து எந்த விதமான ஒரு தயவுதாட்சணையும் பார்க்காம, ஒரு குறைந்தபட்ச ஒரு நேர்மை மனிதாபிமானம் பார்க்காம கண் முன்னே எங்களுடைய சின்னத்தை திருடி அன்னைக்கு அபகரிச்சுட்டு என்ன ஒரு துணிச்சல்.
இல்ல அது மூலியமா ஒரு 75,000 80,000 வாக்குகள் கூட கிட்டத்தட்ட நெருங்கி 1 லட்சம் வாக்குகள் கூட பெற்றிருந்தாங்க.
அப்ப அது நமக்கு வர வேண்டிய வாக்குகள் தானே அது.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து கொள்கை பரப்பு செயலாளர் பார்த்திபன் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நீங்க?
நல்லா இருக்கேண்ணா. அதான் சீமானுக்கு எதிராக வந்து திடீர்னு தெலுங்கர்கள் வந்து இந்த வள்ளுவர் கோட்டத்துல ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து யூடியூப்ல வந்து சீமானுடைய ஆதரவாளர்களும் சீமானுமே எங்களை வந்து இழிவுபடுத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கர்கள் முன்னேற்ற கழகம்ன்ற ஒரு அமைப்பு வந்து ஒரு 3-4 பேர், சொல்ல போனோம்னா ஒரு 100 பேர் கூட இருப்பாங்கன்னு வச்சுக்கோமே, அவங்க வந்து ஒரு போராட்டத்தை
இந்த 10 பேர் என்னமோ பார்த்தேன், அது கேமராவிலேயே மொத்தமா அவ்வளவுதான் இருந்தாங்க.
முன்னெடுத்து சீமானுக்கு எதிரான பல்வேறு முழக்கங்களையும் அவருக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களையுமே பேசியிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க தெலுங்கர்களுடைய சீமானுக்கு எதிரான போராட்டத்தை?
இது ஒரு கோமாளித்தனமா பாக்குறேன். ஏன்னா இப்ப சமீபத்துல அண்ணன் எதுவுமே பேசல, நாம் தமிழ் கட்சியை சார்ந்தவங்க யாருமே அதை பத்தி அவர்களை எதுவும் விமர்சிக்கல. என்னமோ திடீர்னு தூங்கி எந்திரிச்சு இப்பதான் கோமால இருந்து முழிப்பு வந்த மாதிரி ஒரு 10 பேர் வந்து கிளம்பி நின்றுட்டு, நாங்கள் அண்ணன் சீமானை கண்டிக்கின்றோம், அதை கண்டிக்கிறோம், இதை கண்டிக்கிறோம், எங்களுக்கு எதிராக பேசிட்டாங்க, எங்களை அவமானப்படுத்திட்டாங்க, அப்படி இப்படின்னு.
இது ஒரு வேடிக்கையா இல்ல இருக்கு. ஏதோ ஒண்ணு, இது ரெண்டு விதமா நம்ம பார்க்கலாம். ஒண்ணு, யாருடைய தூண்டுதலின் பேர்ல இவங்க பண்ணலாம். திமுக, தேமுதிக, அதாவது தேமுக தெலுங்கு முன்னேற்ற கழகம் வந்து திமுகவுடைய தூண்டுதல் பேர்ல பண்ணிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவர்களுடைய சுய விளம்பரத்துக்காக அவங்க பண்ணிக்கலாம். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாக நீங்க வந்து யாராவது பேசுனீங்கன்னா அவங்கள வந்து ஊடகம் கண்டுக்காது. நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டத்தை நல்லபடியா எடுக்குதுன்னா அதை இந்த ஊடகம் பேசாது. ஆனா நமக்கு எதிராக யாராவது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு அவதூற, இல்ல அண்ணன் சீமானுக்கு எதிராக ஒரு அவதூறு பிரச்சாரத்தை முன் வச்சா உடனே ஊடக வெளிச்சங்கள் 24/7 லைவ் போடுவாங்க. இன்னைக்கு அப்படிதான் தமிழ்நாடு மீடியா இருக்கு. அதனால அவங்க அவங்கள வெளிச்ச ஒரு ஊடக விளம்பரத்துக்காக கூட அவங்க அப்படி செய்யலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு.
ஆனா யூடியூப்ல வந்து நாம் தமிழர் ஆதரவாளர்கள் என்ற பெயரில் தெலுங்கர்களை பல விதமான விமர்சனங்களை வைக்கிறாங்கன்றது ஓரளவுக்கு அதை ஏத்துக்கக்கூடிய விஷயமா தானே இருக்கு.
இல்ல, எங்க நம்ம என்ன நம்ம விமர்சிக்கிறோம்? நம்ம என்ன தெலுங்கர்களை வந்து இங்க வாழவே கூடாதுன்னு சொல்றோமா? இல்ல ஏதாவது நம்ம அவர்கள் மீது ஒரு இப்ப கர்நாடகா காவிரி கலவரங்கள்ல எல்லாம் நம்மளை வந்து அம்மனப்படுத்தி நிர்வாணப்படுத்தி அடிச்சு துரத்துன மாதிரி நாம இங்க ஏதாவது சம்பவங்கள் செய்தோமா? இல்ல ஆந்திரா காட்டுல பிழைப்புக்காக மரவட்ட போன ஒரு 20 கோடி தொழிலாளர்களை குருவி சுடுற மாதிரி சுட்ட மாதிரி நாம யாரையாவது ஒருத்தர் பிடிச்சி சுட்டோமா? அப்படிலாம் எதுவும் பண்ணல. இந்த மாதிரியான ஒரு வன்முறையவா நம்ம இந்த இங்க இருக்கிற தெலுங்கர்கள் மீது பிரமுடியாளர்கள் நம்ம கண்முழிச்சோம்.
இல்ல வந்தேரிகள்னு சொன்னாங்க, seeman வந்து வந்தேரின்னு சொன்னாருன்னு பலரும் பேசுறாங்க.
எப்போ பேசினது அது? அது எப்பவோ ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மேடை பேச்சுல பேசும்பொழுது அது சொன்னது. அப்படியே பார்த்தாலும் அது வந்தேரிங்கிறது வந்தேரி தானே. இப்ப தமிழர்கள் பிற மாநிலத்துக்கு குடியேற போனா அந்த மாநிலத்துக்கு தமிழ வந்தேரி தானே.
இல்ல அது ஒரு வார்த்தை பயன்படுத்துறதுக்கு ஒரு வார்த்தை இருக்குல்ல, குடிபெயர்ந்தவங்கன்னு சொல்றதுக்கும் வந்தேரின்னு இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன இது ஒரு அப்படி ஒண்ணும் அப்படி என்ன இது? அது ஒரு சாதாரண சொல் தானே. அந்த சொல்லே உங்களுக்கு வலிக்குது, தாங்க முடியல அப்படின்னா, ஒரு 100 ஆண்டு காலமா கிட்டத்தட்ட வரலாறு நெடுகில பார்த்தா ஒரு 700-800 ஆண்டு காலமா எங்களுடைய அதிகாரம், வாழ்வி, அரசு அதிகாரம், பொருளாதாரம், கலாச்சாரம் எல்லாத்தையும் உங்ககிட்ட பறி கொடுத்துட்டு அனாதையா நாங்க நிக்கிறோமே, அது எங்களுக்கு எவ்வளவு வலியா இருக்கும். ஒரு வார்த்தை உங்களை எவ்வளவு காயப்படுத்துதுன்னா, வரலாறு நெடுகிலும் 700-800 ஆண்டுகளா நாங்க அடிமைப்பட்ட ஒரு தேசிய இனத்தின் மக்களாகி எங்களுக்கு எவ்வளவு வலிக்கும். அப்ப அது சரியா?
இவங்க பேசுறப்போ எல்லாருமே பேசியிருந்தாங்க, சீமானோட ஆதரவாளர்கள் மற்றும் சீமானும் பேசியிருந்தாருன்னு சொல்றாங்க. சமீபத்துல கூட முதல்வர் பேசின ஒரு வார்த்தையை முன் வச்சு அவர் பேசியிருந்தாரு. இந்த மாதிரி பேரு பெத்த பேரு தாக நேரு நீதுன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை பேசி அதை ஒரு கிண்டலா கேலியா பேசியிருந்தாருன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அந்த மொழியை சிறுமைப்படுத்துற மாதிரி இல்லைங்களா?
இல்ல, இது வந்து இன்னைக்கு தமிழக மக்களுக்கு தான் நான் வந்து ஒரு இந்த ஊடகத்தின் வாயிலா ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். நீங்க தான் கண் விழிச்சு பார்க்கணும். இந்த அறிவார்ந்த இனம் வந்து சிந்திக்கணும். இன்னைக்கு தமிழர்கள் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அடிமைத்தனத்துல ஊறி போன ஒரு மக்களா மாறிட்டாங்க. அவர்களுக்கு வந்து என்ன பண்ணும் ஒரு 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 சூடு சொரணை, ஒரு ஒரு இன உணர்வே இல்லாம போயிடுச்சு. அதனுடைய விளைவு இந்த துணிச்சல் இது போன்ற மக்களுக்கு இங்க வருது. அப்படிதான் நான் இதை வந்து தொடர்ச்சியா பாக்குறேன். நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல தமிழர்கள் எந்த அளவுக்கு அடிமைத்தனத்துல ஊறி போயிருக்காங்கன்னா, இப்போ போன வாரத்துல ஒரு சம்பவம் நடந்தது. திடீர்னு கிளம்பி ஒரு 1000 பேர் வந்து ஊர்வலமா வட இந்தியர்கள் போயிருக்கிறாங்க. இப்படி நீங்களும் நானும் நினைச்சா நாளைக்கு ஒரு 1000 பேர் தமிழர்கள் திரண்டு போராடிட முடியுமா?
போராட முடியாது, நம்மளை விட மாட்டான். என்னென்ன நாம் தமிழர் கட்சி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு, ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறதுக்கு, ஒரு விழா முன்னெடுக்கிறதுக்கு எவ்வளவு இடையூறுகள், எவ்வளவு ஒரு அடக்குமுறைகளை நாங்க சந்திக்கிறோம். இந்த மண் சார்ந்த அரசியல், தமிழ் தேசியம் அப்படின்னு தமிழ்நாட்டுல பேசுறதுக்கு இவ்வளவு அடக்குமுறைகளை நாங்க வந்து சந்திக்கிறோம். ஆனா எந்த வித ஒரு எங்க அனுமதி வாங்கினாங்கன்னு தெரியல, என்ன நடந்ததுன்னு தெரியல, திடீர்னு கிளம்பி ஒரு 1000 பேர் வந்து ஒரு ரேலியா போறான் அப்படின்னா இந்த துணிச்சல் எங்க இருந்து வருது? இந்த மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு மங்குனிகளா இருக்காங்க, ஒரு இன உணர்வற்று ஒரு சுரணையற்ற ஒரு மக்கள் கூட்டமா இதை மாத்தி வச்சு ஒரு போதைத்தனத்துல மூழ்கடிச்சிருக்காங்கன்னா அந்த துணிச்சல் தான் இவங்களுக்கு இந்த பெருமொழியாளர்களுக்கெல்லாம் இங்க வருது. எவன் வேணா என்ன வேணா செய்யலாம், இந்த மக்களுக்கு ஒண்ணும் எவனும் கேட்க போறது இல்ல அப்படிங்கிற துணிச்சல்னாலதான் இது போன்ற தமிழர் விரோத போக்குகள்லாம் நடக்குது அப்படின்னு நான் பாக்குறேன்.
புரியுது. தெலுங்கர்களுக்கு எதிராக வெறுப்பு அரசியலை வந்து நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
என்ன வெறுப்பு அரசியலை நாங்க முன்னெடுக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழர் வெறுப்பு அரசியல, தமிழர் விரோத அரசியலை இந்த மண்ணில் செஞ்சுட்டு வருது. இன்னைக்கு நீங்க பாருங்க, திமுகல முதன்மை அதிகார பொறுப்புல இருக்கிறதெல்லாம் யார்? இன்னைக்கு முதல்வனுடைய வலதுகரமா இருக்கக்கூடிய ஒரு சேகர் பாபு, அவர் யார்? அவருடைய தாய்மொழி என்ன? அவருடைய பூர்வீகம் என்ன? KN Nehru யார்? KKSSR யார்? ஏவா வேலு யார்? இவங்கெல்லாம் யார்? இவர்கள்லாம் என்ன பின்னணி? இன்னைக்கு இவங்கெல்லாம் பிரதானமான இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாமே தாய்மொழி என்ன? அவங்க எல்லாம் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அமைச்சர் பெருமக்கள்.
இல்ல, இதை தான் அவங்க குறிப்பிட்டு போராட்டத்துக்கு சொல்றாங்களே, இதை ஏன் ஆராய்ச்சி பண்றாங்க நாம் தமிழர்னு கேக்குறாங்க.
இது இது பண்ணுவோம், பண்ணாம என்ன பண்ண முடியும்? நாங்க இந்த மக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தன் ஒரு கவுன்சிலராவது ஆக முடியுமா? மற்ற மாநிலங்கள்ல ஒரு யாராவது ஒரு எம்எல்ஏவா ஆக முடியுமா?
இல்ல, அவங்க பெரும்பான்மையா வாழறாங்க, அவங்களுக்கான விகிதாச்சார அடிப்படையில ஒரு 6 பேர் இருக்காங்க.
என்ன தம்பி பெரும்பான்மை? சரி, நீங்க இப்படியே வாங்க, உங்க கணக்குக்கே வரேன். தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் தெலுங்கு பேசுற மக்கள் பெரும்பான்மையா வாழ்றாங்க நம்ம ஒரு ஒப்பீடு லெவல்ல போய் பேசுவோமே. இப்ப சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆந்திராவுடைய எல்லையோர பகுதியா இருக்குது, அதனால இங்க தெலுங்கர்கள் வசிக்கிறாங்க கணிசமா. ஓகே, அதுக்கப்புறம் எங்க வசிக்கிறாங்க? ஒசூர் பார்டர் எல்லை பகுதிங்கிறதுலாம் அங்க கன்னடம், ஒசூர், தெலுங்கை பேசக்கூடிய எல்லா மொழி மக்களும் வசிக்கிறாங்க. இப்ப இந்திக்காரர்களும் வந்துகிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். திரும்ப கோயம்புத்தூர்ல தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்கள் நிறைய வசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விட்டா இந்த
இல்ல, மையப்பகுதியான திருச்சி, மதுரை போன்ற இடத்துலயுமே இருக்காங்கல்ல.
அங்கெல்லாம் ரொம்பவும் குறைவு, ரொம்ப குறைவான மக்கள் தான். ஆனா அந்த மக்களுக்கு இருக்கிற பிரதிநிதித்துவம் என்ன? மிஞ்சி மிஞ்சி போனா அவங்க ஒரு 10 லட்சத்துல இருந்து ஒரு 20 லட்சம் பேர் வந்தா ஆச்சரியப்படுறதுக்கான ஒரு விஷயம். அதிகபட்சம் ஒரு 10-15 10 தொகுதிகள்ல அவங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களா தான் இருப்பாங்க, அவ்வளவுதான் அவங்க. ஆனா அவர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் என்ன? ஆனா தமிழக குடிகளுக்கான முக்கியத்துவம் என்ன? அதை நீங்க பார்க்கணும்ல.
இல்ல, அப்படிதான் பார்த்து கொடுத்துருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க தெலுங்கருக்கு அவங்களுக்கு நம்ம அமைச்சர் பதவி கொடுப்போம்னு தான் தமிழ்நாட்டுல கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பாக. ஆமா, அதுதானே வெளிப்படையா தானே செய்யறாங்க. அவங்களுடைய ஆட்கள்ங்கிறதுனால தானே அவங்க அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. வலுவான பொறுப்புகள் தான் அவங்களுக்கு தானே கொடுக்கப்படுது. இல்லைன்னா இப்ப பொன்முடியெல்லாம் நீக்கிறாங்கல்ல, அது மாதிரிலாம் இவங்களை நீக்க முடியுமா? KN Nehru தான் ஒரு தொடர்ச்சியான அவதூறுகள்ல சிக்கிறாரு, ஏதாவது ஒரு வாய் விட்டுறாரு, யாரையா பிடிச்சி அடிக்கலாம் செய்யறாரு. ஆனா அவர் மீது இந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கைகள் பாயுது. ஆனா பொன்முடி மேல பாயுது இல்ல. பொன்முடி மேலான அவருடைய நடவடிக்கைகள் மேல எனக்கு துளியும் ஆதரவு நிலைப்பாடெல்லாம் கிடையாது.
புரியுது.
ஆனா பொன்முடி மேல கையை வைக்கிற அளவுக்கு வர தைரியம் கே நேரு மேல வச்சிட முடியுமா? ஏவா வேலு மேல அவர்கள் மேல வச்சிட முடியுமா? இல்ல KKSR பொது இடத்துல ஒரு மனு கொடுக்க வந்த ஒரு பெண்மணியை மண்டையில அடிக்கிறார். ஒரு ஆண்டைகள், திராவிட ஆண்டைகள் இவங்கெல்லாம். அவங்க அவர் மேல ஒரு நடவடிக்கை பாஞ்சிருமா? பாயாது இல்ல. அதுதான். அப்போ அதெல்லாம் இவங்க செய்யறது வெறுப்பரசியலா, நாங்க செய்யறது வெறுப்பரசியலா?
தமிழ்நாடு அமைச்சரவையில தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, அதிகம். அவங்க இதெல்லாம் திராவிட ஆண்டைகள் தானே அவங்க எல்லாம்.
ஆனா
நாங்க அடிமைகள், தமிழர் அடிமைகள், திராவிட ஆண்டைகள் அவங்க.
தமிழ் மக்கள் வாக்கு போடாம தெலுங்கர்கள் அமைச்சர் ஆயிட்டாங்களா, எம்எல்ஏ ஆயிட்டாங்களா?
அதை வேணா நீங்க சொல்லுங்க. நான் அவங்க நம்ம மக்கள் வாக்கு போடனா இதெல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கணும் தான் எங்களுடைய வேண்டுகோள். நம்ம இதையெல்லாம் பார்த்து திருந்துங்க. இதையெல்லாம் பார்க்காம இதையெல்லாம் தெரிஞ்சுக்கவே கூடாதுதானே இந்த மக்கள் போதையிலேயே மூழ்கடிக்கப்படுறாங்க. இப்போ திராவிட பானம் டாஸ்மாக், அதை வந்து வீதிக்கு வீதி வீதிக்கு வீதி திறந்து வச்சு குடிக்க வச்சுட்டான்.
சரி.
அதுக்கப்புறம் அந்த போதையிலையும் எந்திரிச்சு மீண்டு வராயா கொஞ்சம் யோசிக்கிறான் அப்படின்னு அடுத்து என்ன யோசிக்கிறான்? கஞ்சா போதை.
ம். ம்.
இன்னைக்கு ஒரு பக்கம் வயது வந்தவர்கள் எல்லாம் சாராய போதை, இன்னொரு பக்கம் வயது இப்பதான் துளிர் விடும் பொழுதே அதுக்கு கஞ்சா போதை.
ம்.
அப்படி தமிழக இளைஞர்களையும் தமிழக மாணவர்களையும் கஞ்சா போதைக்கும் சாராய போதைக்கும் அடிமையாக்கி இவங்க சிந்திக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு அடிமைத்தனத்துல இன்னும் இன்னும் ஊற வைக்கிற வேலையை தானே செஞ்சுட்டு ஆட்சி அதிகாரத்தெல்லாம் நீ வந்தவன் போனவத்துல கொடுத்துருக்கோம் நம்ம.
ம்.
அப்போ இன்னைக்கு திருவண்ணாமலை சூறையாடப்படுது தெலுங்கர்களால, ஆந்திர மக்களால. அங்க போனீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கோமா ஆந்திரால இருக்கோமானே தெரியல, அந்த அளவுக்கு ஆதிக்கம்.
ம்.
எங்கடா அதோடைய வேறுன்னு பார்த்தா ஏவா வேலு அவர்கள், அவருடைய தாய்மொழி என்ன, அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவரா இருக்கிறாரு, அப்ப அவரு திறந்து விட்டுட்டாரா இது தமிழ்நாட்டு ஆந்திராவுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இயல்பா வருது இல்ல.
ம். ம்.
எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை. அங்க இருக்கிற திருவண்ணாமலை மக்கள்கிட்ட நம்ம பேசும்போது அங்க தமிழர்கள் பாமர மக்களா இருக்கா, ஆட்டோ ஓட்டுறவன், ரோட்டோட கடை வச்சிருக்கிறவன், அவன்கிட்ட பேசும்போது முடியலப்பா, தாங்க முடியல, அவன் வந்து நிலவெல்லாம் ஏறி போச்சு, நம்மளால வாங்க முடியாது, எல்லாம் அவங்க ஆந்திராக்காரங்க வாரி குவிக்கிறாங்க, வாங்கி குவிக்கிறாங்க நிலங்களை. தமிழ்ல பெயர் பலகைகளே இல்லாம முழுக்க தெலுங்கு ஆதிக்கமா இருக்கு திருவண்ணாமலையில.
ஆனா நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், தமிழர்கள் இதை அனுபவிக்கிறாங்களா இல்லையா?
இல்ல, இது வந்து இந்த மக்களுக்கு புரியல. அவங்க அனுமதிக்கிறாங்கிறதுக்காக எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்க முடியும்னு கிடையாதுல்ல. எடுத்து சொல்ல வேண்டிய கட்டத்துல தான் நாம் தமிழர் கட்சி, நாங்களும் தமிழ் தேசியவாதிகளும் நிக்கிறோம்.
ம்.
இப்ப அது தவறுங்கிறதுனால அது எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கிறது சரியாயிடாதுல்ல. தவறு தவறு தானே, அதை பேசணும்ல.
ம். ம்.
இதை பேசினாதானே இந்த மக்களுக்கு புரியும். இப்ப தமிழர்கள் நீங்க ஆந்திராக்கு போங்க, திருப்பதிக்கு போங்க, அங்க வந்து இந்த அளவுக்கு தமிழர்கள் தான் கொண்டு போய் கொட்டுறான், கோடி கோடியா கோடி கோடியா கோடி கோடியா போய் தேவடா தேவடான்னு கொட்டுறான்ல. அங்க வந்து இந்த அளவுக்கு தமிழ் மொழிக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்களா?
ம்.
நீங்க பார்க்க முடியுமா? திரும்பிய பக்கம் எல்லாம் தமிழ் அங்க இருக்கா?
ஏற்கனவே அங்க இருக்கிற கல்வெட்டுகள் இருக்கிற தமிழ் மறைக்கப்படுது, சாயங்கள் பூசி அழிக்கப்படுது, நம்ம அடையாளங்கள் அழிக்கப்படுது. அந்த நம்ம கோயிலே அது தமிழ் கோவில், அது திருவேங்கடம்ங்கிறது நம்ம தமிழ்நாட்டினுடைய எல்லை பகுதிங்கிறதெல்லாம் ஒரு வரலாறு, அது ஒரு பெரிய தலைப்பு. அப்படி இருக்க பட்சத்துல அவன் அங்க அதை சுரண்டி சுரண்டி அழிச்சுக்கிட்டு இருக்கான். நீ இங்க கொட்டை எழுத்துல தெலுங்குல விளம்பர பலகைகளை வச்சுக்கிட்டு இருக்கன்னா இந்த இனம் எப்படி உருப்படும்? எங்க இருக்கு உனக்கு இன உணர்வு?
இல்ல, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பல்வேறு நாடுகள்ல பல்வேறு அங்கீகாரங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. பல்வேறு நாடுகள்ல அரசு மொழியாவும் தமிழ் ஏற்கப்பட்டிருக்குன்றதை நீங்க மறுக்கிறீங்களா? அங்கெல்லாம் அப்படி ஏற்கப்படும் போது இங்க உங்களுக்கு என்ன அது வேறுபாடு?
தம்பி, நாம அந்தந்த மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை நம்ம ஏற்கிறோம். நான் வந்து தெலுங்கர்கள் வந்து இங்க வாழவே கூடாது, வாழக்கூடாதுன்னு நாங்க வாழக்கூடாதுன்னு நாங்க சொல்லலாம், ஆளக்கூடாதுன்னு தான் சொல்றோம் நம்ம. அதுவும் அவர்களுக்கு உரிய மக்களுடைய விகிதாச்சார எண்ணிக்கையின் அடிப்படையில அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக வரலாம், மாமன்ற உறுப்பினராக வரலாம், இல்லை ஏன் அமைச்சராக கூட வரட்டும். ஆனா முதலமைச்சர் அந்த முதன்மை பொறுப்புகளுக்கு நாங்க ஆசைப்படாதீங்க, அதுக்கு அந்த அதை ஏமாத்தாதீங்கன்னா அதை வந்து நாங்க தமிழ் திராவிடங்கிற போர்வையில ஏமாத்தி எங்களை வந்து இது பண்ணாதீங்க அப்படிங்கிறத நாங்க சொல்றோம். இப்ப நாங்க தமிழர்கள் எங்க போய் இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சாங்க? இன்னைக்கு கடந்த 50 ஆண்டுகளாகவே தமிழர்கள் அதிகாரம் தமிழ்நாட்டுல தமிழர்கள் கையில இல்லை. ஏதோ தப்பி தவறி அது வந்து போன ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில ஒரு விபத்தா வந்தது, அவ்வளவுதான்.
ஒரு 4 ஆண்டு.
அது வந்து ஒரு விபத்தின் மூலமா வந்து நேர்ந்ததுதான் நம்ம பார்க்க முடியுமே தவிர அது வந்து நேரடியாக அப்படி வரல.
புரியுது.
அப்படி இருக்கும் பொழுது இப்படியெல்லாம் ஒரு ஒரு கேவலமான ஒரு அடையாளங்களை எந்த மாநிலத்துல நம்ம பார்க்க முடியும்? எந்த பக்கத்துல இருக்கிற கேரளாவோ இல்ல படிப்பே அறிவில்லாத பீகார், ஒடிசா போன்ற பின்தங்கிய மாநிலங்களை கூட அந்த மக்களுக்கு ஒரு அடிப்படை அறிவு இருக்குல்ல, அவன் அவன் மாநிலத்தை அவன் அவன் ஆளணும்னு. ஆனா இந்த மக்கள் இவ்வளவு பெரிய ஒரு பாரிய வரலாறு, ஒரு நெடும் வரலாறு, வீரம் செறிந்த இந்த மண்ணுக்கு நாம தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னே வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியதால இருக்கு. அப்ப யார் தமிழர்னு தெரியல. தமிழன் வந்து சாதி, மதம், அந்த திராவிட போதை, இந்த கஞ்சா சாராய போதைக்குள்ள மூழ்கடிக்கப்பட்டு இருக்கிறதுனால அவனுக்கு அந்த தமிழ் அந்த இன உணர்வு மழுங்கி இது போன்ற விளைவுகள்லாம் நடக்குதுன்னு தான் நான் பாக்குறேன்.
புரியுது. நீங்க வந்து யார் தமிழர்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அமைச்சரவையில தமிழ்நாடு முதல்வர் எல்லாம் நீங்க சந்தேகப்படும் போது உங்க வீட்டுல நீங்க ஏன் சந்தேகப்படலைன்னு சீமானை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. உங்க மனைவியே தெலுங்கர் தான்.
இல்ல இப்ப நாங்க வந்து இத மாதிரிலாம் நாங்க கேள்வி வைக்கும் போது எங்களை நோக்கி சாதி வெறியர்கள்னு இவங்க ஒரு முத்திரை குத்துறான்ல, நீ இப்போ எந்த லேப்ல டெஸ்ட் எடுத்துட்டு வந்தா உனக்கு தான் அந்த அங்கீகாரம் இருக்கா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தியாலாம் எங்களை கேட்கறல. இப்ப நீ எந்த லேப்ல போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து வந்து அன்னி கயல்விழியை வந்து நீ தமிழர் இல்லைன்னு சொன்ன, எனக்கு அதுக்கு பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
புரியுது. இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் தொடர்ந்து போறது ஆக்கப்பூர்வமான அரசியலுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல இப்ப நம்ம பேச வேண்டிய தேவை இல்ல.
இல்ல இவங்க தமிழர்கள், இவங்க தெலுங்கர்கள், இப்படி ஒரு அரசியல் நல்லா இருக்கும்.
இப்ப நாமளா இதை வந்து வம்படியா பேசல. ஒரு ஒரு செயல் நடக்குது, அதற்கான எதிர்விளைவு தானே. ஒரு வினை நடக்குது, எதிர்வினையா தானே இப்ப நம்ம உட்கார்ந்து இதை பேசிட்டு இருக்கோம்.
புரியுது.
நாமளா போய் வெளியில உட்காந்து யூடியூப் சேனல்ல உட்காந்துட்டு இங்க தெலுங்கர்கள் ஆதிக்கம் அப்படி இப்படி நம்ம பேசுறோம். அவங்க ஒரு செயல் செய்யறாங்க, அதுக்கு எதிர்விளைவை நமது தரப்பு, ஏன்னா நம்மளை எதிர்த்து தானே அவங்க பேசுறாங்க. அப்ப அதற்கான பதிலடியை நான் தரணும்னா தரும் பொழுது நம்ம இந்த வாதங்களை முன்வைக்க வேண்டியிருக்குல்ல.
புரியுது.
இப்போ தெலுங்கு இதே ஆந்திரா சேனல்கள்ல நான் உங்களுக்கு வேணும்னா காமிக்கிற லிங்க் தரேன். அங்க வந்து அவன் பெருமையா பேசிட்டு இருக்கான். ஸ்டாலின் காரு మన తెలుగు వాడుకు అధికారం ఇచ్చారు, அமைச்சர் மினிஸ்டர் பதவியில் இచ్చారు అని அப்படி ஒரு பிளாஷ் நியூஸ் போட்டுட்டு பெருமைப்படுறான்.
லிஸ்டே கூட போடுறாங்க அமைச்சர்கள் யார் யார்.
சேகர் பாபு யாரு, KKSSR யாரு, KN Nehru யாருங்கிறது நமக்கு அவன் சொல்லிதான் நமக்கு தெரியுது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு எந்த அளவுக்கு இந்த இனம் ஒரு அடிமைப்பட்ட ஒரு கேடுகட்ட இனமா இருக்குன்னு பாருங்க. திருச்சியில ஒரு திமுக கட்சிக்காரரே பொது வெளியில பிரஸ்ஸ கூட்டி சொல்றாரு. என்ன சொல்றாரு? இது வந்து ரெட்டியார்களுடைய ஆதிக்கம் KN நேருனுடைய பிரியெல்லாம் அதிகமா இருக்கு. திருச்சி மாவட்ட செயலாளர் ரெட்டியார் KN Nehru, அமைச்சர் ரெட்டியார் அவரு தான், அவர் மாவட்ட துணை செயலாளர் ரெட்டியார், சமயநல்லூர் தொகுதியில ரெட்டியார், அதாவது சமயநல்லூர் முசிறி அந்த பகுதியிலலாம் ஒன்றிய செயலாளர்கள் ரெட்டியார். இது மாதிரியான எல்லா விதமான அதிகார பதவிகள்லையும் அவருடைய சமூகம் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட சமூகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். அந்த மண்ணின் பூர்வ குடிகளான பெரும்பான்மை மக்களான கள்ளர் சமூகம், முத்தரையர் சமூகம், இது போன்ற தமிழ் குடிகள்லாம் என்ன ஆச்சு? அவெல்லாம் யார் அப்ப? இது மாதிரியான ஒரு அட்டுழியம், ஒரு அநியாயம் நம்ம ஆந்திராவில போய் செஞ்சிட முடியுமா? நம்ம முடியுமா சொல்லுங்க.
ம். புரியுது.
அப்போ இவங்க இந்த திராவிட ஆண்டைகளுடைய மனப்பாங்கெல்லாம் எப்படி இருக்கு, இவங்க நம்மளை எப்படி அணுகுறாங்கன்னு பாத்தீங்களா?
புரியுது.
இப்ப ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஐயா சேகர் பாபு அவர்கள் பேசின ஒரு காணொலி வந்துச்சுல்ல, ஒரு இருவருக்குமான ஆடியோலாம் ரிலீஸ் ஆனிச்சுல்ல.
ம். தன்ராஜ் சேகர் பாபு இருவரும் பேசுனது வந்தது.
அப்போ அவர் என்ன ஆனாருன்னு தெரியல, உயிரோட இருக்காரா இல்லையா தெரியல. அப்ப இவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, இந்த மண்ணுல எவ்வளவு ஆதிக்கம் செலுத்துறாங்க, இது மாதிரி தமிழர்கள் செஞ்சிட்டு இருக்கோமா? இதையெல்லாம் இந்த மக்களுக்கு யார் எடுத்து சொல்றது?
ம்.
புரியவே இல்லைல்ல இந்த மக்களுக்கு, எதை பத்தியும் புரியாது.
ம்.
இந்த மக்களுக்கு முதல்ல எப்படி வாக்களிக்கணும்னே தெரியல இவனுக்கு.
ம்.
தேர்தல்னு வந்தா ஏதோ திமுக அதிமுகனா ஏதோ கட்சி பேருங்க, அது திராவிடம்னா என்ன கேளுங்க பாப்போம். கட்சி பேர் அது அரசியலுங்க, கட்சி பேருன்னா திராவிடம் அவ்வளவுதான். ஆனா உன்னை அவன் ஏமாத்துறான், உன்னை திராவிடங்கிற ஒரு மொழி ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டு உன்னை சுரண்டி பிழைக்கிறாங்கிற ஒரு விழிப்புணர்வே இந்த மக்களுக்கு இல்லைல்ல.
ம்.
சாதி பார்ப்பான், சொந்த மக்கள்ல சொந்த தமிழனுக்குள்ள நீ யாரு நான் யாருன்னு ஒதுக்கி வைப்பான், அது இவனுக்கு தெரியும். இல்லைன்னா மதமா நிற்பான். ஒரு மதங்கிற போர்வையில ஒரு மக்கள் வந்து கண்ணை மூடிக்கொண்டு உன் வளம் களவு போறதை பத்தி கவலை இல்லை, உன்னுடைய இயற்கை வளங்கள் சுரண்டப்படுறதை பத்தி கவலை இல்லை, உன்னுடைய உன்னுடைய இனத்தவன் பாதிக்கப்படுறதை பத்தி உனக்கு கவலை இல்லை. ஆனா ஒருத்தன் வரக்கூடாதுன்னு ஒரு கண்ணை மூடிக்கிட்டு ஒரு கூட்டத்தை ஆதரிக்கும் போது அங்க மதம் பிரதானமா இருக்குல்ல, அங்க இனம் கண்ணு தெரியல.
ம்.
சாதிக்குழு மோரன்களுக்குள்ள அங்க வந்து உனக்கு இனம் பிரதானமா தெரியல. இதெல்லாம் இந்த இனம் விழிக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம்.
புரியுது. நீங்க வந்து தெலுங்கு ஆதிக்கமா இருக்கக்கூடிய திமுகவை அதிகமா நாம் தமிழர் கட்சி சாட்டுறீங்க. ஆனா அவங்க தான் தமிழுக்கு பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க, தொண்டாட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டும் பலரும் பேசி வராங்க. செம்மொழி அங்கீகாரத்துல அந்த மாநாடுல கூட கருணாநிதி அவர்கள் எவ்வளவு செஞ்சிருக்காருன்றது நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம்.
அதெல்லாம் ஒரு விளம்பரம் தான் தம்பி, வெத்து விளம்பரம் தானே. திமுக வந்து திராவிட மாடல்ங்கிற மாதிரி அது வந்து ஒரு மாடல் தான். அது
இப்ப கூட மும்மொழி கொள்கை வரப்போ நீங்க சொல்ற போல தெலுங்கு ஆதிக்கம் இங்க இருந்திருந்தா மூன்றாவது மொழியை அவங்க தெலுங்கு உள்ள எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
வந்துட்டாங்களே, எடுத்துட்டு வந்துட்டாங்களே, எங்க இல்லைங்கிறீங்க?
ம்.
இந்திய எதுக்குறங்கிற பேர்ல இப்போ ஒரு பக்கமா தெலுங்குல திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. காஞ்சிபுரத்துக்கு பேரு காஞ்சிபுரம்னு கீழே தெலுங்குல எழுதி வச்சிருக்கான். எதுக்கு எழுதி வச்சிருக்கான்?
இல்ல,
சொல்லுங்க பாப்போம். திருவண்ணாமலையில பதாகைகள்ல தெலுங்குக்கு என்ன வேலை வந்தது?
நீங்க சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவண்ணாமலை எல்லாமே வந்து ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள் தானே?
எங்க தம்பி ஆந்திரா எல்லாம் இருக்கு? ஆந்திரா சென்னையில இருந்தே காஞ்சிபுரம் எத்தனை கிலோமீட்டர் உங்களுக்கு? 50 60, இந்த பக்கம் 50 100 100 150 கிலோமீட்டருக்கு பிறகு வந்து என்ன வேலை இருக்கு? ஏதோ ஒரு 10-20 கிலோமீட்டருக்குள்ளனா அது வந்து சகஜம்.
ம். ம்.
இப்ப கேரளா பார்டருக்கு பக்கத்துல தொடும் பொழுது கொஞ்சம் அங்க தமிழ் மலையாளம் கலந்து அவங்க இருப்பாங்க, அதனால அங்க வரலாம். இல்ல ஒசூர் பகுதி போகும்போது அது எல்லையோர பகுதிங்கனால அது அங்க இருக்கும். அப்படிதான் அது வந்து ஓகே. அது ஒரு 10 கிலோமீட்டர் இல்ல 5 கிலோமீட்டருக்குள்ள அந்த இதுங்க. 150 கிலோமீட்டருக்கு உள்ள வந்துட்டு எப்படி இது எப்படி நம்ம ஏற்க முடியும்? சரி, திருவண்ணாமலை என்ன ஆந்திரா பார்டர்லயா இருக்கு?
ம். ம்.
அப்போ
2024 தேர்தல் அப்போ அந்த ஒரு சின்னம் பிரச்சனை ஒண்ணு வந்தது. அந்த சின்னம் பிரச்சனையில தெலுங்கர்கள் முன்னேற்ற கழகம் தான் அந்த விவசாய சின்னத்தை எடுத்திருந்தாங்க. இப்ப அதை சார்ந்த அந்த கட்சி சார்ந்த இருவருமே வந்து அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து சீமானுக்கு எதிரான ஒரு முழக்கத்தையும் எழுப்பியிருந்தாங்க.
நிக்கிறாங்க. ம்
seeman தொடர்ச்சியா தெலுங்குக்கு எதிராக பேசிட்டு வராருன்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
அந்த சமயத்துல seeman வேணா எங்களோட கூட்டணிக்கு வரட்டும், நாங்க வந்து அந்த சின்னத்தை விட்டு தரோன்ற மாதிரி தான் பேசியிருந்தாங்க.
இல்ல, இப்ப இதை வந்து நாங்க அந்த தேர்தல் சமயத்துல எங்க சின்னம் பறி போன போதே நாங்க சொல்லும் போதே என்ன சொன்னாங்க எல்லாரும், இது என்ன நீங்க சும்மா எதுக்கு எடுத்தாலும் நீங்க தெலுங்குல சொல்றீங்க, இது வந்து ஒரு பெருமொழியாளர்கள் சூழ்ச்சி எல்லாம் நாங்க சொன்னும் போது நீங்க நம்பல. ஆனா இன்னைக்கு அந்த 2 பேர் தான் இங்க வந்து நிக்கிறாங்க.
ம்.
ஒரு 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 அன்னைக்கு சூழ்நிலையில ஒரு 17 லட்சம் வாக்குகளை அந்த சின்னத்தை வச்சு நாங்க பெற்றிருந்த போது அதை வந்து எந்த விதமான ஒரு தயவு தாட்சணையும் பார்க்காம, ஒரு குறைந்தபட்ச ஒரு நேர்மை மனிதாபிமானம் பார்க்காம கண் முன்னே எங்களுடைய சின்னத்தை திருடி அன்னைக்கு அபகரிச்சுட்டு இந்த என்ன ஒரு துணிச்சல்.
இல்ல, அது மூலியமா ஒரு 75,000 80,000 வாக்குகள் கூட கிட்டத்தட்ட நெருங்கி 1 லட்சம் வாக்குகளோட பெற்றிருந்தாங்க.
அப்ப அது நமக்கு வர வேண்டிய வாக்குகள் தானே. அது எவ்வளவு ஒரு கபடத்தனம் இது, ஒரு பின்வாசல் வழியா ஒரு வேலை செய்யற மாதிரியான ஒரு கோழைத்தனம் தானே இது.
ம்.
அதை வந்து செஞ்சுட்டு அன்னைக்கு நீலிக்கண்ணீர் வடிச்சுட்டு இன்னைக்கு வந்து மறுபடியும் அங்க மேடை போட்டு நாங்கள் seeman எங்களுக்கு எதிராக பேசுறாரு, எங்களை திட்டுறாங்கன்னா அப்புறம் ஏன் என்ன நடக்கும்? இது யார் இங்க தவறான முன்னுதாரணமா இருக்காங்கன்னு இதுல இருந்தே இந்த மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா விஜய் அவர்களோட அந்த ரோட் ஷோ, அதுக்கப்புறமா அந்த பார்த்திருப்பீங்க பூத் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட தேர்தல் நெருங்கிட்டாங்க. அவங்க பல்வேறு வேலை திட்டங்களை செய்யறாங்க. பூத் கமிட்டியை வந்து நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் தொடலை. ஆனா விஜய் வந்து அதெல்லாம் தொட்டுடாருன்னு பேசுறாங்க.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. தொடரும் நாங்களும் இங்க வேலை செஞ்சுட்டு தானே இருக்கிறோம்.
ம்.
விஜய்க்கு கிடைக்கிற ஊடக வெளிச்சம் நமக்கு கிடைக்கிறது இல்லை, அதுதான்.
ம்.
மற்றபடி நாம செய்யாமலாம் இல்லை.
ம்.
இப்ப நாம் தமிழர் கட்சியில பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியை 8 அல்லது 10 கட்சி மாவட்டங்களா பிரிச்சு நாங்களும் அங்க எல்லா பொறுப்பாளர்களும், அதுல முக்கியமா அண்ணன் வந்து அங்க அந்த சமூக நீதி சமூக நீதி நம்ம வாய்க்கு வாய் பேசுறாங்கல்ல, அதை நடைமுறை சாத்தியப்படுத்திட்டு பூத் லெவல்லயே சமூக நீதியினுடைய அடிப்படையில எல்லா சமூகத்துக்கும் கலந்து போட்டு 16 சமூக ஒரு பூத் லெவல்ல ஒரு பொறுப்பு போடணும்னா கூட 16 சமூகங்களை ஒன்றிணைச்சுதான் பொறுப்பு போடணுங்கிற அளவுக்கு அண்ணன் இங்க களத்துல வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம் நம்ம. அதை நம்ம செய்யாமலாம் இல்லை. என்ன அவங்களுக்கு கிடைக்கிற ஊடக வெளிச்சம் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை, அதனாலதான் அப்படி உங்களுக்கு தோற்றம் வரும்.
அதே நேரத்துல ஊடகத்துல விஜய் விமர்சிக்கவும் செய்யறாங்கல்ல.
இல்ல, அது வந்து அந்த தேவை ஏன் ஏற்படுது? அவங்க வந்து அவங்க விஜயினுடைய வளர்ச்சியை ஒரு திமுக ஆபத்தா பாக்குறதுனால அவரை வந்து ஒரு போலி கருத்துருவாக்கம் செஞ்சு ஒரு கோமாளித்தனமா காட்டணுங்கிறதுக்காக தானே காட்டுறாங்க. அதையும் நம்ம பாக்குறோம்ல.
ம். அந்த வரவேற்பெல்லாம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய்க்கு அந்த இருந்த வரவேற்பு உதயநிதிக்கே கோவையில இல்ல அப்படின்னு பேசுறாங்க. இது வரைக்கும் பெருசா தமிழ்நாட்டு அரசியல் இந்த அளவுக்கான வரவேற்பை நம்ம பார்த்தது இல்லைன்னு நினைக்கிறேன்.
திரையரங்கத்துக்குள்ள இருக்கிறத திரையரங்கத்துக்கு வெளியே பாக்குறோம், அவ்வளவுதான். இதுல என்ன வேற என்ன வித்தியாசம் இருக்கு?
ம்.
எனக்கு அதுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியல. இது ஒரு ஒரு திரைக்கவர்ச்சிக்கு அடிமையான ஒரு கூட்டம் தானே இது காலகாலமா.
ம். ம்.
நமது தாத்தா வந்து எம்ஜிஆருக்கு அடிமையா இருந்தாரு, நமது அப்பா காலத்துக்காக ஆட்கள் வந்து ரஜினிக்கு அடிமையா இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வயது ஒத்தவர்கள், நமது வயதுக்கு கீழானவர்கள்லாம் வந்து விஜய்க்கு அடிமை. இது வந்து ஒரு மரபு வழி அடிமை சமூகம் தானே தமிழ் சமூகம்.
ம்.
அதனால அது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே.
புரியுது.
அதே இடத்துல சன்னி லியோன் வந்தா இதை விட பெரிய கூட்டம்லாம் வரும்.
ஓ!
அதனால அதை வந்து நம்ம இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாது.
புரியுது. தமிழ் தேசியம் பேசுறவங்க வந்து சொல்றாங்க, நாங்க வந்து இளைஞர்களை கஷ்டப்பட்டு ஒன்று திரட்டி ஒரு கருத்தில் உள்ள கொண்டு வந்தோம். ஆனா கண்ணு முன்னே அதை சிதையறதை எங்களால ஏத்துக்க முடியலன்னு சொல்லிட்டு.
இல்ல, இது சிதையதான் நான் பார்க்கல. அப்படி அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த தமிழ் தேசிய கருத்தில் அந்த தெளிவு பெற்ற அந்த கூட்டம் ஒருபோதும் விஜய் பின்னாடி போகாது.
இல்ல, பொதுவா நார்மலா இருந்த இளைஞர்களே வந்து தமிழ் தேசியம்னா அதை ஒரு வேற மாதிரியா பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு அரசியலே அவங்க வந்து ஒரு
இல்ல, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை அந்த புதிதாக வாக்களிக்கக்கூடிய அந்த விடலை பருவ மாணவர்கள் அரசியல் குறித்த எந்த தெளிவும் இல்லாத அந்த ரசிக மனப்பான்மையில ரசிக கவர்ச்சியில வரவங்க வாக்குகள் மட்டும்தான் விஜயை நோக்கி போகுமே தவிர, கொஞ்சம் சிந்திச்சு யோசிச்சு வாக்களிக்கக்கூடிய இந்த தமிழ் இனம் சார்ந்து மொழி சார்ந்து இந்த அரசியலை உற்று நோக்கக்கூடியவங்க seeman அண்ணன் seeman பேசுறது தான் சரின்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சுதான் வாக்களிப்பாங்க. அந்த வாக்குகளை வந்து யாராலும் அபகரிக்க முடியாது. ஒரு விஜய் இல்லை 1000 விஜய் வந்தாலும் அது வாய்ப்பு இல்லை.
புரியுது. தமிழ்நாடு சட்டமன்றத்துல வந்து அமைச்சரவையில மாற்றம் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2 அமைச்சரை பதவியிலிருந்து அவங்களா முன் வந்து விலகி இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அவங்களா இங்க வந்து முன்வராங்க. இதுக்கு மேல ஒன்னும் அசிங்கப்படுத்துறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிற ஒரு நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் நீதிமன்றம் பல முறை காரி துப்புனதுக்கு அப்புறம் வேற வழியே இல்லாம துப்புனா தொடச்சிக்கிற பாணியில தொடச்சிட்டு அவங்களா வந்து முன்னிலைற மாதிரி இது என்னமோ ஒரு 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 நடவடிக்கை எடுத்த மாதிரி ஒரு
இல்ல, திமுக இது வந்து ஒரு பெரிய கரையா இருக்கும்னு நம்ம நினைக்கலாம், எடுத்துக்கலாமா?
இல்ல, நாம அப்படி நினைக்கலாம். ஆனா அவங்க அப்படி இருக்கிறது இல்ல, தொடச்சிட்டு போயிட்டே இருக்காங்கல்ல. ஏதாவது அப்படி அவங்க உண்மையாலும் அதை வந்து உணர்ற ஆட்களா இருந்தா முதல் தடவை நீதிமன்றம் கண்டிக்கும் போதே வந்து அதை செஞ்சிருக்கணும்ல. நீதிமன்றம் அவருக்கு அமைச்சர் பதவி அறிவிக்கும் போதே கூட சொன்னுச்சு இல்ல, இதுக்கு இவ்வளவு குற்றச்சாட்டுக்கு மத்தியில நீங்க அமைச்சர் பதவியில தொடரணுமா அப்படிங்கிற கேள்வி வைக்கும் போது கூட இவங்க அதை பத்தி எல்லாம் சிந்திக்கல.
ஆனா இன்னைக்கு வந்து ஆஜராயிருக்கிற செந்தில் பாலாஜி அவரோட வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நீங்க அமைச்சராகவே ஆக முடியாதுன்ற நிபந்தனையை நீதிமன்றம் வைக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. எதிர்த்து வாதாடுறாங்க.
அதாவது இதுக்கு மேல என்ன அசிங்கப்பட்டாச்சு, இதுக்கு மேல என்னென்ன என்ன இருக்கு, அவ்வளவுதான். ஒரு ஆண்டுகள்ல தேர்தல் சந்திக்க போறாங்க. அந்த இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி இந்த ஊழலை வந்து பொதுமயப்படுத்துறது தான் அந்த நடவடிக்கைகளை நான் பாக்குறேன்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து வாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.